தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. எல்லாரும் இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க. தற்பொழுது வங்கக்கடல், குறிப்பாக தெற்கு அந்தமான் மற்றும் சுமத்ரா தீவு அருகே உருவான அந்த காற்று சுழற்சி தற்பொழுது இலங்கை மற்றும் தமிழகம் நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த சுழற்சியால் நம்ம தமிழகத்திற்கு மழை ஏதாவது இருக்கா? மழைக்கான வாய்ப்பு இருக்கா? மழை பெய்யுமா? இந்த கோடை புயல் உருவாகுமா? எல்லாவற்றையும் நான் வந்து உங்களுக்கு வந்து புரியும்படி மிக தெளிவாக சொல்லியிருக்கேன். இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க. முதல்ல இன்றைக்கு பார்ப்போம். நம்ம தமிழகத்தில் நேற்று நாம் அறிவித்தபடியே கனமழை பதிவானது. வட உள் மாவட்டங்களில் ம மழை பெய்திருக்கிறது. சென்னையில் கூட நேற்று வந்து திருவொற்றியூர், பூந்தமல்லி மற்றும் ஆவடியில் கனமழை பதிவானது. இன்றைக்கும் கண்டிப்பாக மழை உண்டு. அது மட்டும் இல்லைங்க, தென் மாவட்டங்கள் நேற்று அறிவித்தபடி மழை பெய்திருக்கிறது. ஆனால் நேற்று வந்து மழையோட தீவிரம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இல்லை, குறைவாகவே பதிவானது. அதாவது குறிப்பிட்ட சில இடங்களை மட்டும் நேற்று வந்து மழை பதிவானது, அதான் உண்மை. ஆனால் கண்டிப்பாக இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் மிக அதிக தீவிரத்துடன் காணப்படும். எனவே கவலை வேண்டாம். எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக கனமழை இருக்கிறது, கவலை வேண்டாம். ஸோ இன்றைய பார்த்தீங்கன்னா மதியம் வெப்பநிலை அதிகரிக்கும். அதாவது வட மாவட்டம், வட உள் மாவட்டம், இன்னைக்கு வந்து வட உள் மாவட்டங்கள் அதிகபட்சமாக முப்பத்தி ஒன்பது டிகிரி வரைக்கும் பதிவாகலாம். அது மட்டும் இல்லாமல் டெல்டா உள் மாவட்டம், தென் உள் மாவட்டம், அனைத்து தமிழக உள் மாவட்டங்களிலும் இன்றைக்கு வந்து அதிகமான வெப்பநிலை மதிய நேரம் பதிவாகலாம். எனவே அனைத்து மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. மதியம் பன்னிரெண்டு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரைக்கும் கவனமாக இருக்கவும். வெப்பநிலை இன்றைக்கு வந்து மிக அதிகமாக பதிவாகலாம். என வடமேற்கிலிருந்து வெப்பக்காற்று தற்போது வந்து கொண்டிருக்கிறது. அதாவது இந்த கிழக்கு காற்று தெற்கு ஆந்திராவில் நுழைந்து அது அப்படியே வளைந்து வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி நம்ம தமிழகம் நோக்கி அப்படியே வெப்ப காற்றாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த வெப்ப காற்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து மிக சிறப்பான மழை வந்து கொடுக்க போகுது. எல்லா இடங்களுக்கும் மழை கொடுக்க போகுது. எனவே நிச்சயமாக இன்னைக்கு வந்து ஒரு நல்ல மழை பொழிவு எதிர்பார்க்கலாம், கவலை வேண்டாம். அது மட்டும் இல்லைங்க, வரக்கூடிய மாதங்கள், வரக்கூடிய நாட்கள் அடுத்தடுத்த மழை சுற்றுகள் காத்திருக்கு. நிச்சயமாக நம்ம தமிழகத்திற்கு அதிகமான மழை கொடுக்கும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம அறிவித்தபடியே மழை தற்பொழுது பெய்து கொண்டிருக்கிறது. ஆனால் சில பல இடங்களில் மழை இல்லாமல் இருக்குது, கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக மழை பெய்யுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த புயலால் ஒரு பிரச்சனை இருக்குது. அது என்னென்னா, இந்த லோ சிஸ்டம் இப்போ வந்து நம்ம தமிழகத்திலிருந்து ஒரு சுமார் ஒரு எட்நூறு கிலோமீட்டர் அப்பால் இந்த லோ சிஸ்டம், இந்த காற்று சுழற்சி நிலை கொண்டிருக்கிறது. ஸோ இது வந்து எப்போதுமே மே மாதம் தான் உருவாகும். இப்போ வந்து முன்கூட்டியே உருவாகி விட்டது. இந்த இது வந்து என்ன பண்ண போகுதுன்னா, நம்ம தமிழகத்திற்கு மழை கொடுக்காதுங்க. ஏன் கொடுக்காதுன்னு கேட்டிங்கன்னா அதற்கு ஒரு காரணம் இருக்குது. ஆனால் வெளி சுற்று காற்று வரும், அந்த வெளி சுற்று காற்று வரும். ஆனால் அந்த வெளி சுற்றுல பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் இருக்காது. ஸோ இப்போ வந்து என்ன ஆக போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த சுழற்சியோட கிழக்கு புறம் மழை இருக்கும். இந்த சுழற்சியோட மேற்கு புறம் பார்த்தீங்கன்னா வறட்சியான காற்று. அதாவது நம்ம தமிழகம் வந்து இந்த சுழற்சியோட மேற்கு புறம் தான் இருக்குது. அப்போ மேற்கு புறம் தான் ஒரு மேற்கு புறம் ஒரு ஈர ஈர ஈரப்பதம் மிகுந்த காற்று வந்திருந்தால் நம்ம தமிழகத்திற்கு இது நெருங்கும் பொழுது அதிகமான மழை கொடுத்துருக்கும். இப்போ என்ன ஆக போகுதுன்னா, இந்த லோ சிஸ்டம் நம்ம தமிழகத்திற்கு நெருக்கமாக வந்தாலும் மிக நெருக்கமாக தான் வரும். ஆனால் மழை கொடுப்பதற்கு வாய்ப்பு குறைவு தான். ஏன்னா பெரும்பாலும் இது வந்து ஒட்டுமொத்த நீராவி காற்றும் இது வந்து கிழக்கு புறம், இந்த சுழற்சியோட கிழக்கு புறம் தான் அது வந்து மழையோட தீவிரம் காணப்படும். ஆனால் இந்த இந்த சுழற்சியோட மேற்கு புறம் ஒரு வறட்சியான காற்று நிலவு நிலவும் என்பதனால செல்லும் என்பதனால நம்ம தமிழகத்திற்கு வரும் நாட்களில் இந்த சுழற்சி நெருக்கமாக வரும்பொழுது சில இடங்களில் வேணால் மழை எதிர்பார்க்கலாம், ஆனால் பரவலாக எதிர்பார்க்க முடியாதுங்க. எனவே இந்த சுழற்சியோட கிழக்கு புறம் தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மழையோட தீவிரமாக தீவிரம் அதிகரிக்கும். இந்த இந்த சுழற்சியோட இந்த சுழண்டு வருது பார்த்தீங்களா, அதாவது ஒவ்வொரு சுழற்சிக்கும் ஒவ்வொரு மாதிரியான தன்மை இருக்கும். ஒரு சுழற்சி மேற்கு புறம் மழை கொடுக்கும், ஒரு ஒரு சுழற்சியில் வடக்கு புறம் மழை கொடுக்கும், ஒரு ஒரு சுழற்சி தெற்கு புறம் மழை இருக்கும், ஒரு ஒரு சுழற்சியில் வடகிழக்கே மழை இருக்கும். ஆனால் இந்த சுழற்சியோட தன்மையை பார்த்தீங்கன்னா கிழக்கு புறம் மழை பெய்யும், ஆனால் மேற்கு புறம் சில இடங்களில் மட்டும் மழை பெய்யும். ஸோ இதனால் சில இடங்களில் மட்டும் வரும் நாட்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது நம்ம தமிழகத்தில். ஆனால் அதாவது தீவிரம் குறைந்து காணப்படுங்க. இந்த சுழற்சியால் வரும் நாட்களில் கொஞ்சம் மழை வந்து கொஞ்சம் தீவிரமாக குறைந்து காணப்படும். ஆனால் அதிக தீவிரமாக இருக்காது, கொஞ்சம் குறைந்து காணப்படும். இருந்தாலும் கவலைப்படக்கூடாது. என்ன சார் இப்போ சொல்கிறீங்க, அப்போ மழை வராதுன்னு கேட்டால் கண்டிப்பாக மழை உண்டுங்க. இந்த சுழற்சி போன பிறகு தான் நம்ம தமிழகத்திற்கு அதிகமான ஒரு மழை இருக்குது. அது வந்து அது எப்படின்னா, ஒரு இப்போ வந்து ஒரு புயலோ ஒரு தாழ்வு மண்டலமோ உருவானா ஒட்டுமொத்த ஈரப்பதம் ஈரப்பதத்தையும் அது வந்து உறிஞ்சும். அதாவது எல்லா காற்றுமே அந்த அந்த சுழற்சிக்கு தானே போகும். அப்போ நம்ம தமிழகத்தில் மாலை இரவு காற்று நுழைவது கூட வரும் நாட்களில் தடைபெறும். இந்த சுழற்சி அப்படிங்கிறது ஒட்டுமொத்த காற்றையும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கும். இதனால் வரும் நாட்களில் சில இடங்களை மட்டும் மழை எதிர்பார்க்கலாம், ஆனால் அதிகமாக எதிர்பார்க்காதீங்க. அடுத்த ஒரு நான்கு தினங்களுக்கு மட்டும் இந்த சுழற்சி வந்து கொஞ்சம் மியான்மர் பக்கம் ஒடிசா பக்கம் போகிற வரைக்கும் நம்ம தமிழகத்தில் கொஞ்சம் மழை கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இது முற்றிலுமாக ஒடிசா மற்றும் ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம் அடைந்த பிறகு நம்ம தமிழகத்திற்கு மீண்டும் அடுத்த சுற்று மழை வலுவாக தொடங்கிவிடும். கவலை வேண்டாம்.
நிச்சயமாக கவலைப்படக்கூடாது. என்ன சார் வரும் நாட்களில் மழை குறையும் சொல்கிறீங்க அப்படின்னு கவலைப்படக்கூடாது. கண்டிப்பாக வரக்கூடிய அடுத்தடுத்த சுற்றுகளை மழை கண்டிப்பாக பெய்யுங்க, கவலை வேண்டாம், பொறுமையாக இருங்க. கண்டிப்பாக வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் மிக சிறப்பான மழை பொழிவு இந்த வருஷம் இருக்குது. கவலை வேண்டாம். எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் அடுத்தடுத்த சுற்று மழைப்பொழிவு அதிகமாக மழை கொடுக்கும், கவலை வேண்டாம். ஸோ இன்றைக்கி பார்த்துருவோம். இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் வெப்பம் அதிகமாக தான் காணப்படுங்க. எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. ஸோ அடுத்து மழை பொழிவு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து டெல்டாவில் மழை பதிவாகும். எங்கன்னு கேட்டிங்கன்னா நாகப்பட்டினம், திருவாரூர், மன்னார்குடி, தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் வடக்கு டெல்டா, தெற்கு டெல்டா. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் சற்று பரவலாகவே இன்றைக்கி வந்து கனமழை எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே டெல்டா மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. இன்றைக்கி வந்து டெல்டாவில் மழை கண்டிப்பாக உறுதி. நாகப்பட்டினம், திருவாரூர், மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி மற்றும் வேளாங்கண்ணி டெல்டா மாவட்டம் முழுவதும் இன்றைக்கி வந்து கனமழைக்கான எச்சரிக்கை இருக்குது. டெல்டா மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. மழை வந்து எங்கே வேணாலும் பெய்யலாம், எல்லா இடங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது, எல்லா இடங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது டெல்டாவில். எனவே டெல்டா மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. ஸோ வட மாவட்டங்களுக்கும் இன்றைக்கி வந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் வட உள் மாவட்டங்களுக்கும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. வட கடலோ கடலோரம் கூட வாய்ப்பு இருக்குது. சென்னை, திருவொற்றியூர் மற்றும் பூந்தமல்லி, ஆவடி, சென்னை முழுவதும் இன்றைக்கி வந்து கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. செங்கல்பட்டு, மதுராந்தகம் மற்றும் பொன்னேரி, பழவேற்காடு, தாம்பரம் மற்றும் திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம் இன்றைக்கி பெரும்பாலும் வட உள் மாவட்டங்களுக்கு வடமேற்கு வெப்பக்காற்றால் அதிகமான மழை இருக்குது. வட கடலோரம் தொடங்கும் மழை அப்படிங்கிறது முதல்ல மழை தொடங்கும் இடம் சென்னை, பூந்தமல்லி, ஆவடி, பழவேற்காடு கடலோரம் தொடங்கி பிறகு நேரமாக ஆக அது அப்படியே வட உள் மாவட்டம் நோக்கி நகரும். வட உள் மாவட்டம் வந்தவுடன் அது மிகப்பெரிய மழை மேகமாக தீவிரமடைந்து அது அப்படியே வட உள் மாவட்டங்களை சற்று பரவலாகவே மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கும் வட உள் மாவட்டங்களுக்கு சற்று பரவலாக ஈடு ஈடுன்னு கூடிய கனமழை வடமேற்கு வெப்பக்காற்றால் எதிர்பார் எதிர்பார்க்கப்படுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் கண்டிப்பாக மழை உண்டுங்க. நேற்று எதிர்பார்த்தது கொஞ்சம் சொதப்பி விட்டது. இன்றைக்கு கண்டிப்பாக மழை பெய்யும். கண்டிப்பாக மழைக்கான சாதகம் இருக்குது. அதாவது எல்லா இடங்களுக்கும் மழை மழைக்கான சாதகம் இருந்தும் ஆனால் மழை பெய்ய மாட்டேங்குது. இதற்கான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்கள் மாவட்டத்தில் மழை தரக்கூடிய மேகங்கள் உருவாகணும். நேற்று வந்து கரூரில் பார்த்தீங்கன்னா மழை தரக்கூடிய மேகங்கள் மாலையில் உருவானது. அது அப்படி நேரம் ஆக அப்படி தீவிரமடைந்து இந்த கடல் காற்று அப்படி நுழைஞ்சு குளிர் வைத்து மழையாக மாற்றியது. எனவே எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யணும்னா அப்போ எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களும் அந்த மழை மேகம் உருவாகணும். அது திட்டு திட்டு திட்ட ஒரு சிறிய மழை மேகம் உருவாகணும். அது அப்படியே ஒரு மாலை ஒரு ஏழு ஆறு மணி வரைக்கும் கலையாமல் இருக்கணும். ஸோ அப்போ தான் இந்த கடற்காற்று அது அப்படியே அந்த மேகத்தை குளிர்வித்து மிக தீவிரமான மழை மேகமாக மாற்றும். ஸோ அந்த கடற்காற்று நுழைவதற்கு முன்னாடியே சில இடங்களில் மதியமே மழை உருவாகுது, மழை மேகம் அப்படியே உருவாகுது. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த கடற்காற்று நுழைவதற்கு முன்னாடியே அது அப்படியே அங்கே நிற்கிது, அப்படியே செயலிருந்து அப்படியே காற்றோடு காற்றாக அது அப்படியே க கரைந்து விடுகிறது, அது அப்படியே நிற்க மாட்டேங்குது. ஸோ அப்படி கரைந்து போவதுனால தான் இந்த கடற்காற்று நுழையும் போது அது வந்து அந்த நேரத்தில் அந்த மழை மேகம் இருக்கணும். அப்போ இருந்தால் மட்டும்தான் எல்லா இடங்களுக்கும் அப்படியே அந்த மழை மேகம் மிக தீவிரமாக காணப்பட்டு மழை கொடுக்கும்.
எனவே நிச்சயமாக கவலை வேண்டாம். வரும் நாட்களில் மிக சிறப்பான மழை இருக்குது. இந்த சுழற்சி, இந்த லோ சிஸ்டம் நம்ம தமிழ்நாட்டிற்கு மழை கொடுக்கும் ஒரு வாய்ப்பாக தான் இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது சுழற்சியோட இது தமிழ்நாட்டிற்கு நெருக்கமாக தான் வரும். நான் நல்லா நெருங்கும். அப்படி நெருங்கியும் பார்த்தீங்கன்னா இந்த சுழற்சி மழை கொடுக்காம போதும் ஒரு கஷ்டமாக தான் இருக்குது. எனவே பார்க்கலாம், என்ன வேணால் நடக்கலாம். வரக்கூடிய நாட்களில் என்ன வேணால் மாற்றங்கள் ஏற்படலாம். எனவே பார்க்கலாம். ஆனால் இது நல்ல ஒரு நெருக்கமாக தாங்க வரும். ஆனால் இந்த இந்த ஈரப்பத காற்று தான் அது வந்து கிழக்கு புற மழை கொடுக்குது. இது எனவே தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. வரும் நாட்களில் என்ன வேணால் நடக்கலாம், மாற்றங்கள் உட்பட்டது. மாற்றங்கள் ஏதாவது இருந்தால் உடனடியாக உங்களுக்கு தெரிவிக்கப்படும், கவலை வேண்டாம். எனவே இன்றைய மழை வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா டெல்டாவில் மழை பெய்யும். தெ தென் மாவட்டங்கள் முழுவதும் மிக சிறப்பான மழை இருக்கும். வட மாவட்டங்களில் மழை தொடங்கும். மேற்கு மாவட்டங்களுக்கும் மழை கண்டிப்பாக உண்டு. நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இன்றைக்கி வந்து கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. தென் மாவட்டம் முழுவதும் கண்டிப்பாக மழை உண்டுங்க. திருவண்ணாமலை மாவட்டம், வட உள் மாவட்டம் மற்றும் வட கடலோர மாவட்டம் கண்டிப்பாக மழை உண்டு. தென் மாவட்டங்களுக்கும் மிக சிறப்பான மழை உண்டு. திண்டுக்கல், மணப்பாறை, மதுரை, சிவகங்கை, பரமக்குடி, மானாமதுரை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் ராமேஸ்வரம், கோவில்பட்டி, சாத்தூர், அருப்புக்கோட்டை, தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் மற்றும் தென் கடலோர மாவட்டங்களில் முதல்ல மழை தொடங்கும். மதியம் ஆன பிறகு முதல்ல தென் மாவட்டத்தில் மழை தொடங்கும். கடலோரத்தில் முதல்ல மழை தொடங்கும். மதியம் ஆன பிறகு ம முதல்ல கடலோர மழை தொடங்கி பிறகு நேரமாக ஆக அப்படியே மாலை இரவு நேரத்தில் அப்படியே உள் மாவட்டங்களை வந்தடையும். எனவே உள் மாவட்டங்களுக்கு சற்று பரவலாக நீங்கள் வந்து கனமழை எதிர்பார்க்கப்படுகிறது. கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர் மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மழை உண்டு. ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி கண்டிப்பாக மழை உண்டு. கர்நாடக எல்லையோர் மாவட்டங்கள் முழுவதும் கண்டிப்பாக மழை உண்டு. தென் உள் மாவட்டம் மதுரை, மணப்பாறை மற்றும் வேடசந்தூர், பழனி, கொடைக்கானல், தேனி, தென் உள் மாவட்டங்கள் முழுவதும் பரவலாக கனமழை உண்டு. எனவே ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதும் இன்றைக்கி வந்து மழைக்கான சாதகம், மழைக்கான வாய்ப்பு அதிகமாக தாங்க இருக்குது. எனவே தென் மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க, எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. மழை பெய்யும் போது இடி மின்னல் சூறாவளி காற்று அதிகமாக இருக்கும். எனவே எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. அடுத்தடுத்த அறிக்கையில் தவறாமல் பெற நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இன்று டெல்டா வட மாவட்டம், தென் மாவட்டம் மழை பெய்வது உறுதி. மேற்கு மாவட்டங்களுக்கும் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டம், குறிப்பாக இந்த உள் மாவட்டங்களை வடமேற்கு வெப்ப காற்றால் இன்றைக்கி வந்து அதிகமான மழை கண்டிப்பாக பதிவாகும். நன்றிங்க.